ஒருநாள் போட்டிகள் மற்றும் இருபதுக்கு இருபது போட்டிகள் என இரண்டு முறைமைகளின் பிரகாரம் ஆசிய கிண்ண போட்டிகள் நடைபெறுகின்றமை விசேட அம்சமாகும். பதினேழாவது ஆசிய கிண்ண தொடர் இம்முறை இருபதுக்கு இருபது போட்டிகள் கொண்ட தொடராக நடைபெறவுள்ளது. இம்முறை எட்டு அணிகள் இந்த தொடரில் பங்கு பெற்றவுள்ளதுடன் இரண்டு குழுக்களாக நடைபெறும் போட்டியில் இலங்கை அணி ஏ குழுவில் அங்கம் வகிக்கின்றது. இந்த குழுவில் ஆப்கானிஸ்தான், ஹாங்காங், பங்களாதேஷ் அணிகளும் அடங்குகின்றன. பங்களாதேஷ் அணியுடன் இலங்கை அணி பங்கு கொள்ளும் முதலாவது போட்டி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அபுதாபியில் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஹாங்காங் அணியுடனும் பதினெட்டாம் தேதி ஆப்கானிஸ்தான் அணியுடனும் இலங்கை மோதவுள்ளது. பி பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் ஓமான் அணிகள் அங்கம் வகிக்கின்றன. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறுகின்ற ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது போட்டிகளின் உத்தியோகபூர்வ ஒளிபரப்பு உரிமத்தை சிரச ஊடக வலையமைப்பு பெற்றுள்ளது. ரத்மலானை ஸ்டைன் கழகத்திலிருந்து நவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக சர்வதேச போட்டிகள் தொடர்பிலான அனுபவம் கொண்ட விமர்சகர்களுடன் ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது போட்டியை உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயார்.